துப்பாக்கிச்சூடு பழிவாங்கும் நோக்கிலானது. உயிரிழந்தவர் குற்றச்செயல்களில் ஈடுபடவில்லை, போலீஸ் விசாரணைகளில் தகவல் என்பதாகவே இந்த செய்தி அமையப்படுகிறது. அம்பலாங்கொடை நகரசபைக்கு சொந்தமான பிரதான பொது நூலகத்துக்கு முன்பாக வர்த்தகர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அம்பலாங்கொட புரம்ப பகுதியைச் சேர்ந்த 54 வயதான வருஷவித்தான என்ற நபரை கடந்த செவ்வாய்க்கிழமை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் அம்பலாங்கொட நகரசபைக்கு போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் என்றும் போலீசார் கூறுகிறார்கள். இந்த கொலைக்கான நோக்கம் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முதல் நாள் மீட்டாகுடையில் உள்ள விடுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு கொலைக்கான பழிவாங்கலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவிக்கிறார்கள். குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு கரந்தனிய சுத்தா குழுவினர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த போதிலும் நேற்று முன்தினம் கொல்லப்பட்ட நபர் எந்தவொரு குற்றச்செயலிலும் ஈடுபடவில்லை என்பதை போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் இந்த கொலையுடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபர் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளின் மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். உயிரிழந்த வருஷவித்தான மிரந்தா அம்பலாங்கொட மோதிர தேவாலய குழுவின் தலைவர், அம்பலாங்கொட மீன்பிடி துறைமுக முகாமைத்துவ குழுவின் உபதலைவர், அம்பலாங்கொட கிராமிய மீனவர் அமைப்பின் செயலாளர் மற்றும் அம்பலாங்கொட ஹீரவத்தே கூட்டுறவு மீன்பிடி சங்கத்தின் செயலாளர் உள்ளிட்ட பல முக்கிய பதவிகளை வகித்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த செய்தி அமைகிறது. இதனோடு இணைந்த இது தொடர்பான ஒரு செய்திதான், உன் தந்தையை நானே கொன்றேன், மகனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் ஒரு செய்தி தரப்படுகிறது. அதாவது அம்பலாங்கொடையில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவரின் மகனுக்கு நான் தான் உன் அப்பாவை கொன்றேன் என தெரிவித்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அம்பலாங்கொடையில் நடத்தப்பட்ட இந்த படுகொலை தொடர்பில் மேற்கொள்ளப்படுகிற விசாரணைகளின் ஒரு கட்டமாக இது தொடர்பான ஒரு செய்தியும் இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இது தொடர்பில் போலீசாருக்கு இது பற்றி தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இது தொடர்பில் செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே கடந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பு மீட்டியாகுட பகுதியில் மத்துகமன் நளின் என்ற நபர் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த நபரின் மகன் இசுரு என்பவர் வெளிநாட்டில் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் அம்பலாங்கொடையில் இந்த தொழிலதிபர் கொல்லப்பட்ட பிறகு அவரின் மகனுக்கு இசுரு தொலைபேசி அழைப்பு விடுத்து நான் தான் உன் தந்தையை கொன்றேன், என் தந்தையின் மரணத்துக்கு நான் பழிவாங்கிவிட்டேன் என்று கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அம்பலாங்கொடை நகரசபைக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் சென்ற தொழிலதிபரான வருஷவித்தானம் இறந்த என்பவரை காரில் வந்த ஒரு குழு குறிவைத்து துப்பாக்கியால் சுட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஒரு வங்கியிலிருந்து அம்பலாங்கொடை துறைமுகத்துக்கு மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த போதே சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். விசாரணைகளில் கொல்லப்பட்டவர் 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும் அவரது கழுத்து, முகம் மற்றும் மார்பில் சுடப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்தவர் அம்பலாங்கொட மோதிர பகுதியில் பல்வேறு பகுதிகளில் வசித்து வந்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் போலீசாரின் கூற்றுப்படி அவர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தாவின் மூத்த சகோதரியின் கணவர் எனவும் அண்மையில் குற்றவியல் புலனாய்வுத் துறையால் பண மோசடிக்காக கைது செய்யப்பட்ட கப்பு தலைமையிலான மோதிர தேவாலய குழுவின் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார் என்பதான தகவல்களும் தரப்படுகின்றன. இதன்படி குறிப்பிட்ட கபு போதைப் பொருள் கடத்தல்காரரான லொக்குப்பெட்டி கூட்டாளி என்றும் லொகோ பெட்டியின் 330 மில்லியன் ரூபாய் பணமும் பண மோசடி தொடர்பாக இந்த தொழிலதிபர் சந்தேகத்தின் பேரில் கொலை செய்யப்பட்டாரா என்பதை தீர்மானிக்க நீண்ட விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த கொலை சம்பவத்தை குறித்து பல்வேறு வழிவகைகளில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. பல்வேறு தகவல்களும் வெளியாகி வருகின்றன. இதே நேரம் அரசுக்கு தினமும் ஒரு துப்பாக்கிச்சூடு தேவை, ஐக்கிய மக்கள் சக்தி சிரேஷ்ட உறுப்பினர் கூறுகிறார் என்பதாக இந்த தகவல் தரப்படுகிறது. இது தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற தகவல். அரசாங்கத்தை இழுத்துச் செல்வதற்கு அரசுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு துப்பாக்கி வேட்டு தேவையாக உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி சிரேஷ்ட உறுப்பினர் முன்னாள் எம்பியுமான துஷார் இந்திரனினால் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே துப்பாக்கி சம்பவம் குறித்து அவர் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாளின் துப்பாக்கி வேட்டு என்று எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு வாதங்களை குறிப்பிடும் அரசு சூட்டு சம்பவத்தின் பின்னர் வரும் செய்திகள் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு வாதங்கள் வலுவழுக்கப்பட்டு துப்பாக்கிதாரி வந்து சூடு நடத்தியது, தப்பிச் சென்ற விதம் மற்றும் சிசிடிவி காட்சிகள் பேசுபொருளாக்கப்படுகிறது. எமது குற்றச்சாட்டுகள் புஷ்வானமாகி விடுகிறது. இன்று ஒரு துப்பாக்கிச் சூடு என்றாலும் நாளையும் ஒன்று அரசுக்கு தேவை. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு காலத்தில் கூட்டுறவு சங்க தேர்தல்கள் வெற்றி பெற்றுக் கொண்டு வந்தார். பின்னர் இந்தியாவுக்கு சென்றார். அப்படி அவர் ஜனாதிபதியானார். அவ்வாறான ஒரு பரிமாற்றம் சஜித் பிரேமதாசுக்கு நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கூட்டுறவு சங்க தேர்தலில் சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறார். இந்தியாவும் அழைப்பு விடுத்து சென்றிருக்கிறார். அதிலிருந்து நீங்கள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதாக அவருடைய கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்திருக்கிறார்.